இது சம்பவம் நடந்து வந்து 2001 கலைஞர் வந்து ஜூன் 30ஆம் தேதி கைது செய்யப்படுகிறார். அதுக்கு முன்னால் ஒரு மாதத்துக்கு முன்னால் கலைஞர் வந்து முதலமைச்சர் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னால் கலைஞருக்கு அதே மாதிரியான அனுபவம் உண்டு. 1976 ஜனவரி மாதம் கலைஞர் முதலமைச்சராக இருக்கிறார். ஆட்சி கலைக்கப்படுகிறது. எமர்ஜென்சியின் பெயரால் இந்திரா காந்தி ஆட்சியை கலைக்கிறார். ஆட்சியை கலைச்சதற்கு பிறகு கலைஞர் வீட்டுக்கு வந்து சர்ச் பண்ணுறேன்லாம் சொல்லிட்டு சர்ச் வாரண்ட்லாம் கொண்டு வந்து சர்ச் பண்ணுறாங்க. சர்ச் பண்ணிட்டு வந்து அன்னைக்கு ஸ்டாலின் தேடப்படுகிறார். இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தேடப்படுகிறார். அவர் வந்து வெளியே போயிருக்கிறான், வந்தவொடனே அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி கலைஞர் வந்து ஃபோன் போட்டு கூப்பிட்டு போலீஸ்காரன்ட்ட அனுப்பி வச்சதுக்கு பிறகுதான் சிறையில் கடுமையாக தாக்கப்படுகிறார். அது வந்து எமர்ஜென்சி காலம். இப்போ காவல்துறை இதெல்லாம் கண்டு ஓடினது கிடையாது. திமுகவுக்கு வரலாறு இருக்குது. அதே போல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு வரலாறு இருக்குது. அதை மறைச்சிட்டு இன்னைக்கு குறைந்தபட்சம் நீ சொல்லும்போது இது என்ன, நீ ஏன் நான் ஏன் ஓடி போனேங்கிறதுக்கு காரணம் சொல்லியிருக்கணும். ஏன்னா போலீஸ் பிடிச்சிரும், அல்லது என்ன ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்க, கொசு கடிக்கும். ஜெயலலிதா அம்மையார் வந்து கொசு கடிக்குதுலாம் சொன்னாங்க. அது மாதிரி கொசு கடிக்கும், ஏதோ ஒன்று பணக்கார வீட்டை ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு பணக்கார வாழ்க்கையை வாழ்ந்துட்டேன் அப்படின்னா ஏதாவது புழுகி கூட சொல்லியிருக்கலாம். ஜெயலலிதா அம்மையார் வந்து அந்த அம்மாவுக்கு பழிவாங்கும் உணர்ச்சி, தன் மீது வழக்கு போட்டாங்க. அந்த அம்மா ஊழல் பண்ண 91 96 அந்த அம்மா பண்ண அட்டூழியம் வந்து ஊரறிஞ்சது. அதை ஒட்டி வழக்கு போடுறாங்க. அந்த டான்சி வழக்கு அது இது நடக்குது. அந்த அம்மையார் ஒரு கைது நடவடிக்கையில் விடுகிறார். இந்திரா காந்தி ஆட்சியை கலைச்சிட்டு போலீஸ் அனுப்பின போது ஸ்டாலினை அனுப்பி வச்ச கலைஞர் இதில் கைது செய்யப்படுறார்ல. கைது செய்யப்படும் போது உள்ளே போயிட்டு அவர் முதலமைச்சர் கொஞ்சம் டைம் கேட்குறாரு. டைம் கேட்டதை கொடுக்கல. கொடுக்காம வலுக்கட்டாயமாக கையெல்லாம் எடுத்துட்டு கடைசியில் கலைஞருடைய படுக்கை அறையில தான் கலைஞர் இழுத்து விடப்படுகிறார். நீங்கள் கலைஞர் வந்து உடல்நல சோர்வாக இருக்கும் பொழுது அவர் வந்து ஊரில் அந்த வீட்டில் இருந்து கடைசியில் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அங்கேருந்து ஸ்ட்ரெச்சர் கூட கொண்டு வர முடியாது, அவ்வளோ இது வீடு. அதில் வந்து அவர் வயசானவர் கையெல்லாம் முறுக்கி அப்படி பண்ணும்போது அவர் கத்துறாரு கொல்றாங்கன்னு சொல்லி. ஏன்னா ஜெயலலிதாவுக்கு அப்படியான மோட்டிவ் இருந்தது. அப்படிதான் அந்த அம்மாவோட நடந்து கொண்டது, ஒரு பழிவாங்கும் உணர்ச்சி. அதுக்கு பிறகு வெளியே வந்து அதுக்கப்புறம் மாஜிஸ்திரேட் ஆஃபீஸுக்கு போனால் அங்கே போய் அவங்க ஆஜர்படுத்தப்பட்டால் அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்கன்னு சொல்லும்போது ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலைங்கிற பொழுது அவர் மத்திய சிறைக்கு அந்த வெளியில் வந்து தர்ணாமாய் உட்காந்துட்டு அந்த ஃபோட்டோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பின்னணியில இருந்தால் ஸ்டாலினை புரிஞ்சுக்கணும். ஸ்டாலின் வந்து நேரடியாக காவல்துறை ஒரு பக்கம் தேடி கொண்டிருக்கும் பொழுது அவர் வந்து மாஜிஸ்திரேட்டை போய் சரண்டர் ஆகிறார். நீங்கள் தேடவே செய்யாத போது உங்கள் கட்சியில் ராஜ்மோகன் தலைமறைவாக இருக்கிறார். அதை குறித்து உங்களுக்கு வெக்கம் இல்லை. உங்கள் கட்சிக்காரங்க மொத்தமாக தலைமறைவாக இருக்கிறீங்க. நாங்கள் இங்கே தலைமறைவாக போனோம் அப்படின்னா கொஞ்ச நாள் ஆளை காணலை. புஸ்ஸி ஆனந்த் உங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அவர் ஏன் தலைமறைவாக இருந்தார்? இதை குறித்தெல்லாம் விளக்கம் கொடுக்காத ஒரு பொய்யான வரலாற்றை, ஒரு புனைவை இப்போ வந்து தன்னை நம்பி வருகிற ஒரு தொண்டர்கள், தன்னை இவரை நம்பி வரல, விஜயை நம்பி வர்றவங்களுக்கு மத்தியில், அந்த இளைஞர்கள் மத்தியில் பொய்யை பரப்புறது இருக்குல்ல, வரலாற்றுக்கு முரணாக. இந்த ஸ்பீச் முழுக்கவே பொய்.